ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, அப்பா கூறும் வார்த்தைகளை சற்று கவனமாக கேள். நீ இந்த உலகத்தைப் பற்றி நிறைய தெரிந்திருக்கலாம். உனது அனுபவங்களால் பல விஷயங்களை புரிந்திருக்கலாம். ஆனால் என் கடமை உனக்கு உண்மையை சொல்லுவது. ஒரு குருடன் பார்வை பெற்றவுடன் அவன் முதலில் தூக்கி எறிவது அவன் துணையாக இருந்த கைத்தடியேதான். அது போலவே நீ எவ்வளவுதான் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் அவர்கள் உயர்ந்தவுடன் நீயும் அந்த கைத்தடியாய் ஆகிவிடுவாய். ஒரு சில நேரம் நீ இதை உணராமல் இருக்கிறாய். உன் மனம் உணரவில்லை என்றாலும் நான் உனக்கு உணர்த்த வேண்டும். அதுதான் நீ நம்பிய அப்பா முருகனின் கடமை. பிள்ளையே, துரோகம் என்பது ஒரு துன்பம் அல்ல, ஒரு விழிப்பு. யாரை நீ உண்மையாக நம்பினாயோ அவர்களே துரோகம் செய்து இருக்கலாம். அது வேதனை கொடுக்கும், ஆனால் உண்மையை வெளிக்கொண்டு வரும். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அந்த உறவை பற்றிய உண்மை என்ன என்பதை அவர்கள் துரோகம் செய்ததால்தான் தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த வேதனை ஒருகண நேரம் உன்னை உடைக்கும். நீ சரிந்து போவதற்காக அல்ல. என் அன்பு பிள்ளையே, நீ வலிமை அடைய நான் உன்னை உயர்த்தும் முன் பரிசுத்தமாக்கும் ஒரு கட்டமே அது. ஆகையால் துரோகம் செய்தவர்களை பிடித்து கொண்டு இருக்காதே. அவர்கள் செய்த வினைக்காக நான் ஒரு நாள் அவர்களுக்கு நேரடி தண்டனையை அளிப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அவர்களை விட்டுவிடு. அவர்களையே நீ நினைத்து கொண்டிருந்தால் நீ அழிந்து விடுவாய். நீ உண்மையை பேணுவதற்காக நீ அமைதியை இழக்க வேண்டியது இல்லை. நீ உண்மையாக இருந்தாயே அதுவே போதும் பிள்ளையே. உன்னுடைய தூய்மை என் திருவடிக்கு ஒரு மலர் போல அமைகிறது. பிள்ளையே, நடுவானில் பறக்கும் பறவையின் இறகு ஒன்று விழுவதால் அது பறப்பதை நிறுத்துவதில்லை. உன் வாழ்க்கையில் இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் ஏன் உன் பயணம் நிற்க வேண்டும்? சிந்தித்து செயல்படு, நிலையும் மாறும். எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வம் இல்லை. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் மற்றொரு நாள். இதற்காக எல்லாம் புலம்பாதே. உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியவை எல்லாம் தள்ளிதான் போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அது அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கவலை கொள்ளாதே. பிள்ளையே, உன்னை வேகமாக இழுத்துச் சென்று கடமையின் உச்சியிலிருந்து தள்ளிவிட்டு சென்றது காலம். காற்றில் தத்தளிக்கும் நீ காகிதமாக இருந்தாய். ஆனால் பார், உன் கர்மவினையால் வந்த இந்த கொடூர நிலைமைக்கு நீ ஆட்கொண்டு போனாய். உன் நிலை கண்டு அந்த நேரத்தில் நீ அழைக்காமலே உனக்கு என் கரங்களை நீட்டினேன். ஓர் உண்மையே கேள். உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க, உன் வாழ்க்கையை சீர்படுத்த, உன் பக்கத்தில் நின்று உனக்கு உறுதி கூற நான் இங்கேயே இருக்கிறேன். இப்போது நடக்கும் நிகழ்காலம் உன்னை சோதிக்கலாம், உன் மனதை உருக்கலாம். ஆனால் என் பாதுகாப்பு வளையத்திற்குள் நீ இருக்கிறாய் என்பதை மறவாதே. மீண்டும் எழு பிள்ளையே. பிள்ளையே, நீ யாருக்காக உன் மன ஆசைகளை, உன் சந்தோஷத்தை கூட விட்டுக் கொடுக்கின்றாயோ அந்த நபர் உன் பெருந்தன்மையின் ஆழத்தை உணரவில்லை என்பதுதான் உன் இதயத்தில் இன்றைய வேதனை. ஆனால் நினைவில் கொள், உன் தியாகத்தை மனிதர்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன் murugan அதை ஒவ்வொரு கணமும் கண்டு கொண்டிருக்கிறேன். உன் அர்ப்பணிப்பு என் திருக்கோயிலின் ஆழ்மனத்தில் பதிந்து இருக்கிறது. இன்று அவர்கள் மதிக்காதது கூட நன்மையே.
நாளை வாழ்க்கை அவர்களுக்கே பாடத்தை கற்பிக்கும். நீ சோர்ந்து போகாமல் இரு பிள்ளையே. உன் நற்குணம்தான் உன் எதிர்காலத்தின் வெற்றிக் கதவுகளை திறக்கும். பிள்ளையே, நீ உழைத்து முன்னேற வேண்டும் என்று எண்ணுகிறாய். இது தெரிந்தவுடன் சிலர் உன் பாதையில் தடைகள் உருவாக்க முயல்கிறார்கள். உன் மனதில் தளர்ச்சி ஏற்படுத்துவதும் உன் முயற்சியை தடுக்க முயற்சிப்பதும் இவர்களின் பழக்கம். ஆனால் ஒன்றை நினைத்துக்கொள், அவர்கள் வைக்கும் ஒவ்வொரு தடையும் என் அருளால் உனக்கு முன்னேற்றத்திற்கான படியாக மாறும். உன்னை நிறுத்த நினைத்தவர்கள் நாளை உன் வெற்றியை பார்த்து வாய் அடைத்து உன் முன் நிற்பார்கள். உன் வாழ்வின் பாதையை சுத்தமாக்கிக் கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. அவர்களின் தீய எண்ணங்கள் உனக்கு அருகே வராமல் என் வேல் உனக்கு காவலாக நிற்கிறது. பிள்ளையே, உன் மனம் சோர்ந்து போகும் தருணங்களில் நீ என்னை நினைத்து அழைத்தால் நான் உடனே வருவேன். உன் மனதில் உள்ள பாரங்களை கூறினால் உடனே கேட்பேன். நீ உணரும் அந்த தனிமை உண்மையில் உன்னை உயர்த்தி நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு பாலம்தான். இன்று உன் வாழ்க்கையில் சிலர் விட்டு சென்ற இடங்களினால் வெறுமையாக தோன்றினாலும் அது நாளை சரியானவர்கள் வந்து நிரப்பப்போகும் அறிகுறிதான். நம்பிக்கையுடன் இரு. உன்னை சரியான இடத்திலும் உன்னை உண்மையாய் நேசிக்கும் உறவுகளுடனும் சேர்ப்பேன். பிள்ளையே, நீ சந்திக்கும் துன்பம் தண்டனையாக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக நான் வைத்த சோதனை. தப்பு செய்து வாழ்பவர்கள் இப்போது சுகமாக இருப்பது போல தோன்றினாலும் அவர்கள் விதி இன்னும் அவர்களை தேடிச் செல்லவில்லை. உன் கஷ்ட காலத்தில் உனக்கு துன்பம் கொடுத்தவர்கள் கூடிய விரைவில் அவர்களுடைய கர்மத்தை சுமக்க தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலம் நீ அனுபவித்த துன்பத்தால் நீ கர்மவினையிலிருந்து விடுபட்டுவிட்டாய். கலங்காதே. துன்பத்தால் அவமானப்பட்டு நொடிப்பொழுதும் பதட்டத்தோடு வாழும் நீ விடுதலை காணப் போகிறாய். வாழ்க்கையில் இனி அனைத்தும் உனக்கு ஏற்றவாறு நடக்கும். நீ கேட்காமலேயே அனைத்தும் நல்லவிதமாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு. பிள்ளையே, நீ ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப்போவது என்னவோ உன் அப்பன் முருகன்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவிக்கு என்று செல்லாதே. நான் இங்கு உன்னை காக்கவே உன் தேவைகளை பூர்த்தி செய்யவே இருக்கிறேன். நான் இருக்கிறேன் உனக்கு. விழுந்தாலும் எழுந்து நிற்கும் வலிமையை நான் உனக்கு தந்திருக்கிறேன். உன் மனம் பலவீனமாய் போகாதபடி ஒவ்வொரு துயரத்திலும் நான் உன்னை காக்கிறேன். உன்னை தள்ளிவிட்டவர்களின் பாசம் போல அல்ல, என் அருள் என்றும் உன்னை விட்டுவிலகாது. நீ நம்பிக்கையை பிடித்து கொண்டால் எந்த புயலும் உன்னை சாய்க்க முடியாது. பிள்ளையே, நீ எத்தனையோ கவலைகளை சுமந்து நாள் தோறும் போராடிக் கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல் அழுது துடிக்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த கவலைகள் போகவே போகவில்லை. உன் துக்கம் தொண்டையில் நின்று உன்னை மூச்சு முட்டச் செய்கிறது. அடுத்த அடி எடுத்து செல்ல முடியாமல் நீ தடுமாறுகிறாய். என் பிள்ளையே, இந்த வேதனையை உனக்கு கொடுத்தவர்கள் யார் என்பதும் ஏன் கொடுத்தார்கள் என்பதும் எனக்கு தெரியும். அவர்கள் உன் கர்மத்தை எடுத்துக்கொண்டார்கள். அதனால் கவலைப்படாதே. நீ அழுது தீர்த்த பின் உனக்குள் பிறக்கும் அந்த தைரியமே உன் அப்பா murugan. நான் எப்போதும் உன்னுடன் உனக்காகவே என்றும் இருக்கிறேன் பிள்ளையே.
எவ்வளவோ முயற்சித்தும் உன்னால் உறங்க முடியவில்லை. கண்களை மூடினால் கவலைகள் உன் கண்முன்னே வருகின்றன. மாதங்களாக இல்லாத இரவு நேர பிரச்சனை இப்போது மீண்டும் வந்து உன்னை வருத்துவதாக கூறுகிறாய். உன் மனமானது குழப்பமான சூழ்நிலை மற்றும் எல்லா பிரச்சனையையும் ஒன்றாக கலந்து உருவாக்கி அதை தீர்க்க போராடுகிறது. எல்லாவற்றிற்கும் காலம் நேரம் உண்டு. எல்லாம் தனித்தனியாக தீர்க்கப்பட வேண்டும். நான் முன்பே கூறியது போல் பிரச்சினைகள் படிப்படியாக குறையும். நீ ஏற்றி வழிபடும் தீபத்தால் உன் மன இருள் அகலும். ஒளியால் உன் மனமும் வாழ்வும் நிறைவதை உணர்வாய். என் பிள்ளையே, புதிய நம்பிக்கை ஒளி தோன்றும். எங்கிருந்தெல்லாம் எதிர்மறையான பதில்கள் வரும் என்று நினைத்தாயோ அங்கிருந்து எல்லாம் நேர்மறையான ஆதரவுகள் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். இந்த நாளில் மாற்றத்திற்கான தொடக்கமாக சில நிகழ்வுகள் நடக்கும். மனதில் புது தெம்பு உற்சாகமும் வரும். உன்னால் முடியும் என்று தன்னம்பிக்கை உணர்வு எழும். சில மாதங்களாக இருந்த குழப்பங்களுக்கு ஒவ்வொன்றாக விடை கிடைக்கும். நல்லதே நடக்கும். பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு சவாலாகவே மாறிவிட்டது. உன் தோள்களிலே இருக்கும் சுமையை சற்று இறுக்கி வைத்துவிட்டு உன்னால் கண்ணயர்ந்து கூட தூங்க முடியவில்லை என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கை எவ்வளவு சவாலாக இருக்கிறது. ஆனாலும் சற்று கூட சலிக்காமல் உன் சுமையை நீ தாங்கிக் கொள்வதால் உன்னால் மீண்டும் எழ முடிகிறது. உன் சுமைகளை நான் தாங்குவேன். உன்னிடம் நான் கேட்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இதுவரை உயிர் சுமந்து உன் பிள்ளைகளுக்காக மட்டுமே வாழ்ந்தாய். எதற்காக நீ உயிர் சுமந்து இத்தனை துன்பங்களையும் தாங்குகிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால் உன் வாழ்வையும் உன் குழந்தைகள் வாழ்வையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. பிள்ளையே, நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியான இடத்தில் நடந்தே தீரும். பொறுமையுடன் இரு. நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும். ஆட்டம் நின்றபின் என் ஆட்டத்தை உன்னை வைத்து ஆரம்பிப்பேன். அவர் அவர் கர்மவினையை அவரே தீர்ப்பர். கலங்காதிரு. உன்னை காக்க உன் அப்பன் murugan இருக்கிறேன் என்பதை என்றும் மறவாதே. என் பிள்ளையே, வாழ்வில் அனைத்தும் தாமதமாகிவிட்டதே, இனி வேகமாக அனைத்தையும் பெற வேண்டும் என்று உன்னை நீயே மிகவும் கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. சரியான நேரமும் காலமும் உன் நேர்மறை எண்ணமும் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்திடம் இருந்து தேவையான அனைத்தையும் பெறத்தான் போகிறாய். உன் செயல்களில் தெளிவுடன் உன்னுடைய குறிக்கோளை நோக்கி உன் எண்ணத்தை வைத்து கொண்டு உன்னால் முடிந்தவற்றை செய்து கொண்டு வா. எல்லாவற்றையும் நீ பெறுவாய். என் பிள்ளையே, ஒரு புதிய சூழலை எப்போதும் எதிர்கொள்ள தயங்குகிறாய் ஏன்? வாழ்க்கை மாற்றத்தில் சூழலும் மாறும். கசப்பான பழைய அனுபவங்களை மனதில் வைத்து வாழ்வை எதிர்கொள்ள தயங்குகிறாய். புதிய சந்திப்புகளோ புதிய சூழலோ வரும்போது தயங்காமல் எதிர்கொள். உன் மனதில் நான் அமர்ந்து இருக்கும்போது உன் பிரச்சினைகளை நேரடியாக சந்திக்கிறேன். உன் எண்ணத்தின் வழியே தீர்வு தருகிறேன். murugan அருளால் எனக்கு அனைத்தையும் எதிர்கொள்ளும் தைரியம் அதிகரிக்கிறது என்று பதிவிடு. தைரியமாக செயல்படுவாய். பிள்ளையே, எதற்கும் பயப்படாதே. உன் தந்தை நான் உன்னிடத்தில் இருக்கும் வரை உன் பக்கம் எதையும் தீண்ட விடமாட்டேன்.
உன் கடன் அனைத்தும் தீர்ந்து உன் பண தேவைகள் பூர்த்தியாகும். ராஜயோகம் பெறுவாய். பிள்ளையே, உன் மன ஆறுதலுக்காக கூறவில்லை. நிச்சயமாக இதுதான் நடக்கிறது உனக்கு. இனி நான் என்ன செய்யப்போகிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையும் வேதனையும், நான் என்ன தவறிழைத்தேன் என்று கலங்குகிறாய். கலங்காதே. ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்மபலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. இதுவரை இருந்த உன் தீய பலன்கள் குறைந்து இனி நட்பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கும். நடக்கும் நட்பலன்கள் அனைத்தும் நிலையானதாக இருக்கும். கர்மவினைகள் நடந்தபொழுது தீயதுகள் எப்படி நிரந்தரம் இல்லையோ அதே போன்று நன்மைகளும் நிரந்தரம் இல்லை. ஆனால் அனைத்து நன்மைகளும் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். பிள்ளையே, நீ விருப்பப்பட்டது உன் கைகளுக்கு வரவில்லையே என்று ஏக்கம் கொள்ளாதே. அது உன்னிடம் வரும். ஆனால் உன்னிடம் வந்து சேர சிறிது நேர காலம் ஆகும். என் மீது நம்பிக்கை வைத்து அடுத்த விஷயத்தை நோக்கி செல்ல பல ஆச்சரியங்கள் நடக்கும். சில காரணங்களால் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்திக் கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். மீண்டும் உனக்கொரு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உறுதியோடு இரு. அடுத்த வாய்ப்பு உன் வசமாகும். பிள்ளையே, வாழ்க்கை வேகமாக செல்கிறது. நாமோ வளர்ச்சி அடைய ஒன்றும் செய்யாமல் இருக்கிறோமே என்று சிலருக்கு எண்ணம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. சிலர் வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக் கொண்டனர். அவர்கள் இப்போது மகிழ்வுடன் இருக்கிறார்கள். சிலர் வாய்ப்பை தவறவிட்டு இப்போது வருந்துகிறார்கள். ஆனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. காலம் எவ்வளவு வேகம் சென்றாலும் ஒரு நல்ல மாற்றம் சரியாக அமைந்துவிட்டால் போதும், எல்லாம் கிடைத்துவிடும். இந்த மாதத்தில் உன்னால் முடிந்த புண்ணியங்களை செய்வாயாக. புண்ணியங்களுக்கான பலனை அனுபவிக்கும் காலம். இப்போது செய்யும் புண்ணியமும் சேர்ந்து உனக்கு பலனை தரும் காலம். murugan அருளால் என் வாழ்க்கை பிரகாசிக்கப் போவதை காண்பேன் என்று நம்பு. ஒரு நல்ல மாற்றம் சரியாக கிடைக்கும். பிள்ளையே, வெளியே நீ சிரித்தாலும் உள்ளே உனக்குள் ஒரு மனக்குமுறல் இருக்கத்தான் செய்கிறது. நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனை ஒன்று உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய ஆசை ஒன்று இருந்தாலும் உன்னுடைய இயலாமையினால் அதனை பூட்டி வைத்துக் கொண்டு வெளியே மற்றவர்களுக்காக சிரித்துக் கொண்டிருக்கிறாய். எதுவும் சில காலம்தான் பிள்ளையே. மற்றவர்களுக்காக நீ அணிந்திருக்கும் புன்னகையை நிஜமான புன்னகையாக மாற்றித் தருவேன். நிச்சயம் அது நடக்கும். பிள்ளையே, உன் விரலே உன் கண்ணை குத்தியது போல்தான் உன்னோடு இருப்பவர்கள் உன்னிடம் நடந்து கொள்கிறார்கள். அன்பாக இருக்கும்போது ஒருவிதமாகவும் ஆத்திரத்தில் ஒரு முகமாகவும் இரு முகமூடியிட்டு நடக்கிறார்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்பது போல் நீ அவர்களை ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாறுகிறாய். மனிதர்களின் மீது அதீத அன்பு மற்றும் பற்றினால் நீ பட்ட துன்பங்கள் ஏற்கனவே ஏராளம். கிடைக்கும் நேரத்தில் என் நாமத்தை ஜபித்து உனக்குள் என்னை தேட முயற்சி செய். உன் மனம் அமைதி அடையும், நிம்மதி அதிகரிக்கும். கடமை வேறு, பற்று வேறு, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்களை புரிந்துகொள். கடமையை அமைதியாக செய்து வாழ்வை கடந்து வா. நல்லது மட்டுமே நடக்கும். பிள்ளையே, என் நாமம் சொல்லி உன் மனதிற்குள் அமைதியை வளர்த்துக்கொள். அப்போதுதான் உனக்கு வரும் சூழல்களும் அமைதியாக இருக்கும், வாழ்க்கையும் அமைதியாக இருக்கும். அமைதியை உன்னிலிருந்து துவங்கு. நீ எந்த ஒரு சூழ்நிலையையும் அமைதியான முறையில் கடந்து வந்தால்தான் மற்றவர்களிடம் அதுபோன்ற அமைதியான சூழல் காணப்படும். எப்பொழுதெல்லாம் உனக்கு குழப்பமான சூழல்கள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து என் நாமத்தை கூறு. அப்படியில்லையென்றால் என் ஆலயம் வந்து என் கண்முன் அமர்ந்து நல்ல நேர்மறை எண்ணங்களை எடுத்துக்கொண்டு செல். பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரிசெய்து உன்னை நன்றாக வாழ வைப்பேன். பிள்ளையே, நீ யார் முன்னால் அவமானப்பட்டாயோ அவர்களுக்கு முன்னால் நீ நன்றாக வாழப்போகிறாய். உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளும் கூடிய விரைவில் தீரும்.
என் பிள்ளையே, கலங்காமல் காத்திரு. ஒருபோதும் கைவிடமாட்டேன். உன் பிரார்த்தனைக்கான பலன் தாமதம் ஆகலாம். ஆனால் கிடைக்காமல் போகாது. என் பன்னிரு கரங்களால் அள்ளிக் கொடுப்பேன் தக்க சமயத்தில். உன் கஷ்டகாலங்களில் என்னை நினைவில் கொள். நான் என்றும் துணை இருப்பேன். சோதனை கொஞ்சம் தரலாம், ஆனால் சோதனையே வாழ்க்கையாக இருக்கிறதே அப்பா என்று என்னிடம் கேட்டாய். மனம் சோர்ந்து போகாதே. நான் இருக்கிறேன். எவ்வளவு சோதனையை கொடுத்தாலும் அனைத்திலும் உன்னை காத்துக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு நேரம் வரும் போது புரியும். என் பிள்ளையே, சில பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி இருந்தேன். அது தீர ஆரம்பித்திருக்கும். ஆனாலும் நீ பேசும் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதே. தேவையற்ற கவலை வேண்டாம். பயணம் குறையும். உடல் ஆரோக்கியத்தை சரி செய்ய வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் பெருக வழி கிடைக்கும். மனம் அவ்வப்போது தடுமாற்றம் அடையும். அதனை மீண்டும் நேர்மறை எண்ணத்தில் கொண்டு வந்து வைக்க வேண்டும். பொருளாதார முன்னேற்றத்தில் நீ எதிர்பார்த்த அடுத்த கட்டம் ஆரம்பமாகிறது. உன் பொருளாதாரம் அடுத்த ஆறு மாதத்திற்குள் இருமடங்காக மாற்றம் பெறும். உன் உழைப்பு தொடர வேண்டும்.
பிள்ளையே, நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதரைப் போல் கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பித்துவிட்டாய். அந்த கவலைகளால் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகிறது. நீ எல்லாம் அறிவாய். எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிவாய். ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் துன்பமும், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் இன்பமும் ஒளிந்து இருப்பதை அறிவாய். எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு உணர்ச்சி வசப்படாதே. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டுக்கொடுத்து இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்மவினை விலகும். என் நாமம் உச்சரித்து வந்தால் இவற்றையெல்லாம் கடக்க உனக்கு சக்தி கிடைக்கும். வெற்றி பெறுவாய். பிள்ளையே, உறவுகளில் உள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய். உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாய். அடங்காத உன் மனதினை என் நாமத்தால் அடங்க வைத்து பயின்று வருகிறாய். எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க பழகிக் கொண்டாய். இனி இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு இனிமேல் எளிதாகும். உன்னை குருவாக இருந்து இனி வழி நடத்துவேன். உன் கர்மவினைகளை இதுவரை தீர்க்க வைத்தேன். இனிமேல் இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம். உன் மனதிற்குள்ளே உள்ளுணர்வு மூலம் என்னிடம் நீ கேட்கும் கேள்விகளை உன் மனம் அமைதியாக இருக்கும் பொழுது உன் மூலமே உனக்கு விடை கிடைக்க செய்வேன். முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான நிதானத்தை உனக்கு தருவேன். அனைத்தையும் கடந்து வா, நான் இருக்கிறேன். என் கரங்கள் உன்னை காக்கும். பிள்ளையே, ஒளியாக உன் வாழ்வில் நான் வரப்போகிறேன். பலமுறை உன் வாழ்வில் இருளை அகட்டி இருக்கின்றேன். இப்போது மீண்டும் உன் வாழ்வில் இருள் சூழ்ந்து இருப்பதை பார்க்கிறேன். அதை அகற்றுவேன். உன் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை அல்லது தொழில் அல்லது கடன் நீங்க வேண்டும் என பொருளாதாரம் பற்றி இருக்கக்கூடிய அந்த கவலையை நான் நீக்கப் போகிறேன். உன் குடும்பம் கவலையிலிருந்து மீளப்போகிறது.
பிள்ளையே, பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பது தவறு. அவர்களாக புரிந்து கொள்வார்கள் என நீ காத்திருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது நீ பேசினால் மட்டுமே அவர்களுக்கு புரியும் என்ற சூழ்நிலை. எனவே பிள்ளையே, தயக்கத்தையும் பயத்தையும் விட்டு நீ சென்று அமைதியாக பேசி முடிவிற்கு வர முயற்சி செய். மனதில் வைத்து குழப்பிக்கொண்டு இருக்காதே. நீ போராடும் மிகப்பெரிய பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன். மாபெரும் அதிசயம் நிகழ்த்துவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கை பரிசாக கிடைக்கும். பிள்ளையே, கண்ணீர் சிந்தி உண்மையாக நேசிக்கும் உறவு எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. ஒரு சில பேருக்கு அது கிடைத்தாலும் வாழ்க்கையின் நீண்ட தூரம் சேர்ந்து பயணிக்க முடிவதில்லை. எல்லை மீறிய பாசம் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை கொடுப்பதில்லை. ஆகையால் விதிக்கப்பட்டது எதுவோ அதுபடி வாழ்ந்து விடு. உன் அன்பை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் என்னால் பயணிக்க முடியும். நீ என்னை முழுமையாக நம்பி உன் மனதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டாய். இனிமேல் நீ வருந்தாதே. யாரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டாம். உன்னை நான் புரிந்து கொள்கிறேன். நீ என்னை எப்படி வேண்டுமானாலும் நேசித்துக்கொள். உனக்காக அப்பாவாக உன் நண்பனாக என்றும் உன்னுடன் இருப்பேன். என் பிள்ளையே, உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவதாக இல்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதில் கொஞ்சம் மாறிப்போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழம்பி தவிக்கிறாய். இடையில் மாறும் எதைக் கண்டும் அஞ்சாதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும். உன் புதிய திட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ தோல்வியை பலமுறை பார்த்துள்ளாய். வெற்றி சிலமுறை தான் என்றாலும் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். யாமிருக்க பயமேன், நீ வெற்றி பெறுவது உறுதி. என் பிள்ளையே, மகிழ்ச்சியாக இரு. பிள்ளையே, உன் துன்பமெல்லாம் தீர்ந்துவிட்டது. உனக்காக உன் murugan வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வில் துயரம் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. என்றும் சந்தோஷமாக இருப்பாய். உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன். ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதை உறுதியாக நம்பு.
பிள்ளையே, ஏன் மனம் கலக்கமாக இருக்கிறாய்? என்னிடம் ஆறுதல் தேடி அழுது கொண்டே இருக்கிறாய். கண்ணீரை துடைத்து என்னை நன்றாக பார். பிள்ளையே, கண்களில் வழியும் நீருடன் நிரந்தரத் தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்துக் கொண்டு இருக்கிறாய். அழாதே. தெரியாமல் நடந்த தவறை நினைத்து வருந்தாதே. ஏனெனில் அதில் உள்ள அனுபவங்களை பாடமாக எடுத்துக்கொள். அந்த தவறை மறந்துவிடு. உன்னுடைய கவலைகளைப் போக்கவே நான் உள்ளேன். கவனம் சிதறாமல் இருப்பதற்குதான் என் நாமத்தை நீ உச்சரிக்க வேண்டும் என்று கூறுகிறேன். பிள்ளையே, மனம் மிகவும் குழப்பமாக இருந்தால் என் ஆலயம் வந்து என் கண்முன் அமர்ந்து உன் மனதில் உள்ள பாரங்களை கூறிவிட்டுப்போ. சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சிவசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ தவறாகும். நீ என்னிடம் உன்னுடைய ஒரு தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு இருந்தாய். அதை மன்னித்து விட்டேன் பிள்ளையே. உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். அதனை புரிந்து கொண்டு எதனை செய்ய வேண்டும் எதனை செய்யக்கூடாது என்பதனை உணர்ந்து நடுநிலைமையாக இருக்க கற்றுக்கொள்.
உன்னால் முடியாது என்று வாழ்வை நினைத்து அஞ்சாதே. நீ பொறுமையாக இருந்தால் வெற்றிகரமாக முடிக்க முடியும்.
பிள்ளையே, நியாயம் உங்கள் பக்கமே இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவரிடம் அதை புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள். வார்த்தை எப்பொழுதெல்லாம் எல்லை மீறுகிறதோ அப்போதெல்லாம் மௌனமாய் இருங்கள். வார்த்தைகளால் வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம். அமைதியாக இருங்கள். அனைத்தையும் நான் அறிவேன், நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலை வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம். உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்துவிட்டாய். இது மற்றவர்களுக்கு புரியப்போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்வில் ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள். பிள்ளையே, உன் வாழ்க்கையை விட்டு ஒரு நொடிப்பொழுது கூட நான் பிரியமாட்டேன். உன்னை கவசம் போல் காப்பேன். பிள்ளையே, உன் கர்மவினையால் உனக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து உன்னை அவ்வப்போது நான் காத்து நிற்கிறேன். அந்த துன்பங்கள்தான் உன்னை வாழ்க்கையில் நல்ல இதத்திற்கு கொண்டு செல்கிறது என்பதை நீ புரிந்துகொள். ஒருபோதும் நான் துன்பத்தை தருகிறேன் என்று நீ நினைக்காதே. துன்பங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு உண்மையாகவே தருகிறேன். என்னை நம்பு. உனக்கு நான் உனது கர்ம வினையால் ஏற்பட்ட துன்பங்களை அனுபவித்து முடித்த பிறகு இன்பத்தை மேலும் மேலும் கொடுத்து கொண்டு இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.
என் பிள்ளையே, நீ என்னை உன்னுடைய சிறந்த உறவாக ஏற்றுக்கொண்டாய். மனிதர்களின் அன்பை போல் வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேற தாமதமானாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம் இதுவே. ஏற்கனவே நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ எதை இழந்து இருந்தாலும் அதை இந்த காலத்தில் திரும்ப பெறுவாய். உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடுதான் இருக்கும். ஆனால் அதனை தாண்டி உன் செயல்கள் என் வழி காட்டுதலால் தெளிவாக இருக்கும். நன்மையே நடக்கிறது.
பிள்ளையே, இத்தனை எதிரிகளா, இத்தனை துரோகிகளா, இத்தனை விரோதிகளா என்று யோசித்து கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓம் முருகா என்று சொல். என்றும் உனக்கு துணையாக நான் உன்னுடனே இருப்பேன். அனைத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நிச்சயம் நான் தருவேன்.
பிள்ளையே, உனது கர்மா எப்படி வேலை.
வேலை செய்கிறது என்பதை அறிந்து கொள். நீ உன் வாழ்வில் இதுவே என் வாழ்க்கை, இது என்னோட இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு விஷயம் அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகும். ஏனென்றால் கர்மாவின் முதல் பாடம் நிரந்தரம் என்று நீ நம்பியதிலேயே நிரந்தரம் எதுவும் இல்லை என்று உணர வைக்கின்ற பாடம். உனது பற்றுகளை கலைக்க வைக்கும் செயல்தான் கர்மாவின் வேலை. நீ நம்பியவர்கள் உனக்கு துரோகம் செய்வார்கள். உன் உறவே உனக்கு பகையாகும். நீ எதையெல்லாம் விரும்பினாயோ அதிலிருந்து எல்லாம் உன்னை விலக்கிவிடும். எது உண்மை என்று நினைத்தாயோ அது அனைத்தும் பொய்யாக மாறிவிடும். அதுவே உனக்குள் இருக்கும் நான் என்கின்ற மாயை. அந்த மாயை முற்றிலும் உன்னை முடக்கிவிடும். கர்மாவின் வடிவத்தில் உன் வாழ்க்கையின் எல்லா இழப்புகளும் எல்லா துன்பங்களும் உன்னை சுத்திகரிக்கதான் ஏற்படுகின்றன.
அழிக்க அல்ல. உனக்கானது உன்னை விட்டு போகவே போகாது. இதுதான் கர்மாவின் சூட்சமம். இதை புரிந்தால் உனக்கு துன்பமே இருக்காது. என் முழு ஆசியுடன் நீ சகல செல்வங்களையும் பெற்று ராஜ வாழ்க்கை வாழ்வாய். ராஜயோகம் கூடி வரும். செல்வங்கள் குவியும். சுப வேளை வந்தே தீரும். சந்தோஷமாக இரு.
ஓம் சரவணபவாய நமஹ.